ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க கோவை காட்டன் சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி புதுசாக ஒரு டிசைன் லான்ச் பண்ணியிருக்கோங்க. இந்த டிசைனோட டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. எப்படி வீவிங் பண்ணியிருக்காங்க, டிசைன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற சேரீ கலர் சம்பங்கி கலர் சேரீக்கு ரெண்டு பக்கம் டார்க் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. சேரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த சிப்பி காளான் டிசைனில் சேரீயில் வர்ற புட்டா கொடுத்துருக்கோம். ரெண்டு புட்டாவுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் டிசைனில் உங்களுக்கு லைன் ஸ்ட்ரைப் லைன் வந்துடும். ரெண்டு ருத்ராட்சத்துக்கு இடையில ஸ்ட்ரைப் லைன் வர்ற மாதிரி கொடுத்துருக்கோம். சேரீயில் முந்தியில் பார்த்தீங்கன்னா அதே சிற்பி காளான் டிசைனு சரி பெரிய பூவாக வருங்க. எல்லாமே வீவிங் டிசைன் தாங்க, பிரிண்டிங் எதுவுமே கிடையாது. அதுவும் டபுள் கலர் த்ரெட்டை யூஸ் பண்ணி முந்தியில் வீவிங் கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாகவுமே அப்படி தாங்க டபுள் கலர் த்ரெட்டில் வந்துடும். இதெல்லாம் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க. இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour onion pink colour சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர், டார்க் பர்பிள் கலரில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. டார்க் பர்பிள் கலர்லேயும் டசர் கலர்லேயும் த்ரெட் ஒர்க்கு. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ராமர் கிரீன் கலரில் பார்டருங்க. அதுவும் ஈவனான அளவில் பார்டர் ரெண்டு பக்கமே வந்துருங்க. ரொம்ப சூப்பரான ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்கும். இதை சும்மா இப்படி விரித்து பார்க்கறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி உடுத்துனாதான் இந்த சேரீயோட அழகே தெரியுங்க. ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. பட்டு புடவையிலும் கூட நீங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. நாங்கள் காட்டன் புடவையில இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் புதுசாக கிரியேட் பண்ணி உங்களுக்காகவே நிறைய டிசைன் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க வந்து பாருங்கள். வந்து பார்த்துட்டு நீங்கள் தொட்டு ஃபீல் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இருக்குங்க. இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குது. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால கடையை தேடி எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லைட் வாடாமல்லி கலர் சாரீங்க. இதுவும் சூப்பரான கலருங்க. ஒரு ட்ரெடிஷ்னல் கலர்னே சொல்லலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வயலட் கலர்லேயும் டசர் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கம் பார்டர் பார்த்தீங்கன்னா ராமர் கலரில் கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா 100% பியூர் காட்டன் சாரீங்க. இதெல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் ஷோரூம் ரேட்டாக கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். இதெல்லாமே ஃபஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டிங்க. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இது சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் வரும். ப்ளவுஸ் 70 பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் 45லேருந்து 47 இன்ச் வரைக்கும் வருங்க. அது எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் போதுமானதாக இருக்கும். பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராதுங்க. எல்லா சேரீலையுமே டெசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோங்க.
இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதும். 2 வாஷ்க்கு ஒரு தடவை கஞ்சி போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்க்கறது டபுள் டோன் கலருங்க. லைட் ஆரஞ்சு கலரும் கோல்டு கலரும் மிக்ஸ் ஆகி வந்துருங்க உங்களுக்கு. இதுக்கு வாடாமல்லி கலர்லையும் டசர் கலர்லையும் த்ரெட் ஒர்க்குங்க. ரெண்டு பக்கம் க்ரீன் கலரில் பார்டர். சூப்பரான சாரீங்க. இது உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது சாரியோட டோட்டல் வெயிட்டே 450 கிராம்குள்ளே தாங்க இருக்கும். இது மடிப்பெடுக்க வராமல் மடமட நல்லா இருக்காதுங்க. சொல்கிற பேச்சு கேட்குங்க, டக்குன்னு மடிப்பு எடுத்துக்கலாம். அதுவும் இந்த சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் உடுத்துனீங்கன்னா உடம்போட சூட்டையே தணிக்குங்க. வெய்ய கொப்பளம், வேர்க்கிறோ இந்த மாதிரி எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜியுமே வராதுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் ஒரு யூனிக்கான ஷேடுங்க. குங்கும கலர்னு சொல்ல முடியாது, மெரூன் கலர்னு சொல்ல முடியாதுங்க. இதுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த சாரீக்கு ஹைலைட் பார்டர் தாங்க. ஆமாங்க, மஸ்டர்டு கலரில் பார்டருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கலருக்கு ஹைலைட் பண்ணி காட்டுதுங்க. இதுக்கு த்ரெட் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஆனந்தா கலர்லேயும் டசர் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். சாரி ஃபுல்லாமே டிசைன் வந்துருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாரி ஃபுல்லாமே வருங்க. உள்மடிப்புக்கு மட்டும்தான் வராது. சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன் வருங்க. என்னடா பாதியிலேயே நின்றுரும் அந்த மாதிரியெல்லாம் நினைக்க வேண்டியது இல்லைங்க. சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துடும். முந்தி பாருங்க எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்க. இந்த முந்தியில் வர்ற டிசைனுக்கு மேட்ச் பண்ணியே இந்த சேரீயில் வர்ற புட்டா கொடுத்துருக்கோங்க. அதனால ரொம்ப அழகாக ரொம்ப யூனிக்காக இருக்குது. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்கள் உடுத்துனீங்கன்னா ஒரு ஹை லுக், ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக் இருக்குங்க. காட்டன் சேரீ எப்போவுமே பொண்ணுங்களுக்கு தனி அழகுதாங்க. ஒரு கம்பீரமான தோற்றம் வேணும், ஒரு கிளாசிக் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. அடுத்து நம்ம பார்க்குற saree colour dark orange colour சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் பார்டருங்க. க்ரீன் கலர்லேயே புட்டாவும் கொடுத்துருக்கோம். க்ரீன் கலர்லேயும் ராணி பிங்க் கலர்லேயும் த்ரெட் ஒர்க்கில் புட்டா வந்துடுதுங்க. இது எல்லாமே வீவிங் டிசைனுங்க, பிரிண்டிங் எதுவுமே கிடையாது. அதனால் சேரீயே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. எல்லா சேரீக்குமே சேரீக்கு மேட்ச் பண்ணி ப்ளவுஸும் வந்துருங்க. அதனால் நீங்கள் ப்ளவுஸை தேடியும் எங்கேயும் அலைய வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி யூனிக்கான டிசைன்ஸில் காட்டன் சாரீஸ் வேணும்னா ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ரொம்ப குவாலிட்டியான, ரொம்ப அழகான, ரொம்ப தரமான சாரீஸ் எல்லாம் வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணி இந்த சேரீயெல்லாம் எடுத்துகிட்டு போகலாங்க. நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்பிச்சி வைப்பாங்க. அந்த கேட்லாக் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதில் உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ அந்த சேரீயை வாட்ஸ்அப்க்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் அன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்குள்ளே அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா 2 நாள் 3 நாளில் சேரீ கை கிடச்சிருங்க. அதர் ஸ்டேட்னா 5 நாள் 6 நாள் ஆகுங்க. அடுத்து நம்ம பார்க்குற saree colour baby pink colour சாரீங்க. இந்த பேபி பிங்க் கலர் சாரீக்கு பார்த்தீங்கன்னா ஆனந்தா கலர்லேயும் அப்படியே டார்க் ப்ரௌன் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. இது ஆனந்தா கலர் உங்களுக்கு எப்போவுமே வீடியோ கிளியராக தெரியாதுங்க. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். கலர் காம்பினேஷன் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சூப்பரான டிசைனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமாக உங்களுக்கு பிடிச்ச கலரை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதில் யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. நீங்கள் எங்களுக்கு சாரீ உற்பத்தி பண்ணுறதுக்கு டைம் கொடுத்து எவ்வளோ சாரீ வேணுனாலும் இந்த டிசைனில் வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.